மாடு
வருக.
சத்து உட்கார சத்து உட்கார வச்சிருக்கான். கரெக்டா 9 பேர் நினைக்கிறீங்க, விதிமுறையை ஃபாலோ பண்ணிக்கிறேன். மாடு கையில தம்பி வீரர்கள் கவனத்திற்கு கவனமா அடிக்கிறேன். ஆக்ரோஷம் பண்ணக்கூடாது. டைம் ஸ்டார்ட் ஆகும். தம்பி ஆக்ரோஷம் தேவையில்லை, கவனமா அடிக்கிறேன். தம்பி ஆக்ரோஷம் தேவையில்லை, கவனமா அடிக்கிறேன். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கே வெள்ளையன் சிவபாலன் பி பார்த்திபன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையின் காளைகள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என்று ஒன்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த மேல வளவு உச்சி மலையில் என்று எட்டி பார்க்கின்றார். மேல வளவு கருப்பக்குள்ள வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள். மதுரை மாவட்டம் மேல வளவு வேட்டை புலி ஐயனார் குழு. இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை வெல்வதற்கு இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு தலை கிராமம் கட்டாடி பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரர் அம்பலம் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக தஞ்சை மாவட்டம் வாகுய நாடு குருகுலம் வேதமுத்த பாரியம்மன் குலம் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
வீரர்கள் உற்சாகப்படுத்த வீரர்கள் நெருங்கிவிட்டன. காலங்கள் கடந்துவிட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படி அடக்கியே தீர்வோம் நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு ஜாம்பவான் புகழை நிலை நாட்டினார் அழகாபுரிப்பட்டி ஸ்ரீ வேட்டை புலி ஐயனார் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர் மலேசியா தொழிலதிபர் ஆவுடையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற மங்களம் பிரகதீஸ்வரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக மூவலூர் மண்ணின் மைந்தர் மஞ்சு விரட்டின் காதலர் காலையின் கதாநாயகர் கபிலன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாரி பட்டி கலை கிராமம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தி வீரர் அம்பலம் அவர்கள் காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக தஞ்சை மாவட்டம் வாகுயர் நாடு குருகுல ஸ்ரீ வேதமுத்து மாரியம்மன் கோவில் குழு வீரர்கள். அதற்கடுத்த நிகழ்ச்சியை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கீரப்பாண்டி சீப்பையா அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
காஞ்சிப்பட்டி அந்த காலையை நாங்கள் எப்படி அடக்கிய தீவிர ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் வேறு உலகு ஜாம்பவான் புகழை நிலை நாட்டிய அழகாபுரிப்பட்டி
அழகிரிப்பட்டி
அழகாபுரிப்பட்டி ஸ்ரீ வேட்டைபுலி அய்யனார் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
கடுமையான போட்டியிலே பரிசுகளை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காலையடி கோட்டை பி முருகேசன் அம்பலம் புதல்வர் எம் சபரி அவர்களுடைய மகன் கயன் ஆர்த்திக் சார்பாக 1 2 1001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்கள் பெருமை சேர்த்தவா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
வேட்டையின் காலையின் புகழை நிலை நாட்டியவா? சாம்பவானுக்கு புகழ் சேர்ந்தவா? யார் என்று தெரிந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
காலை களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறார்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது காலை.
காஞ்சிப்பட்டி அந்த காலையை நாங்கள் பெரிய அடியே நோக்கத்தோடு
ஓட்டும் காளைகளை எட்ட நின்று பார்க்காமல் கொண்டு வந்து ரத்தம் ஆனாலே மோதி பார்ப்போம் என நாம் தமிழரின் வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
சேரும் சிறுகுடி நாடு ஜாம்பவான் புகழை நிலை நாட்டினார்
மேல வளவு அழகாபுரிப்பட்டி
ஸ்ரீ வேட்டைக்குடி ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியை பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு வேட்டு,
சாபமிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு வேட்டு. காத்தோடு
ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்.
சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீரோடு
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வருவது வந்திருக்கின்றார்.
அழகாபுரி பட்டி ஸ்ரீ வேட்டைக்குடி ஐயனார் வீரர் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய வீரர் அந்த வரலாறு வகிக்க போவது ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருணை நாயகர்களா,
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா என்ற வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, தலைவி யோகமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்பிட்டு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தாழ விரதமிருந்து வந்த வீரர்களா,
கண்ணையில் பெருமித்து ஏறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஈட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்கள். எங்களது கரகோசை
வீரர்கள் ஓட்டம் வருது,
ஆக்கம் ஒழுக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டிலே யாருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒப்பிலா பண்டல் கொப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீர உறைந்து ஏழு
உடம்பில்லா ஆட்டமே வளம் நிறைந்து போற்றார்.
ஆட்டங்கள் புரியல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் என்று உறைந்து நின்றாலும்
தமிழன் மாவட்டத்தில் செல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு இரண்டா
அஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த கடம்பூர் மண்ணிலே காலையும் சிரிக்கின்றது.
சிரிக்கின்ற ஒற்றை காளையா?
துடி துடிக்கின்ற 9 வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போகிறார் வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையும் சிறந்த காளை. கடம்பூர்ல விசில் அடிக்கிறதுக்கு கைதட்டுறதுக்கு ஆளு கிடையாது. எங்க பாப்பா? வீரர்களை ஊக்கம் அறிந்து
ஆக்கம் ஓட்டம் அள்ளி தந்தியா
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
நாட்டினுடைய உரிமையாளருக்கும் பெருமை சேர்த்திடவா?
ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்தியதா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
பழவி ஓட்டமா?
வேட்டையன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
வேட்டை குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்தியவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போகிறார்
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஒரு காளையா? ஆட்டியுடைய உரிமையாளர்களே, மாட்டுக்குட்டி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நடைபெற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தி வருகின்றோம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டு மன்னார் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சந்தி வீரர் அம்பலம் அவரது வாடி வாசல் திரைப்பட புகழ் காலை வாடி வாசல் பக்கத்தில் கொண்டு வருகிறார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். உங்களது கரகோசை
வீரர்களை நோக்க வருகிறோம்.
அள்ளி தந்தினார்.
வெற்றி பரிசை நிலைநாட்டினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருணை ராயர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுரை வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா என்ற வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது இரு வீதி ஆட்டமா,
நாளைய வரலாறு ஒற்றை சிங்கமா,
9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வேட்டை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
வேட்டை புலி ஒரு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பாப்பா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையின் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம்
மேல வளவுக்கு பெருமை சேர்த்திட
மேலவளவு ஜாம்பவான் புகழை நிலை நாட்டிட
அழகாபுரிப்பட்டி
ஸ்ரீ வேட்டை புலி ஐயனார் வீரர்கள் இந்த துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் வெட்டுகின்ற காளையா,
களத்தில் ஓட்டமா, அதை வம்புக்கு துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை மொத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை மோட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஓட்ட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையின் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மூவரு கபிலன் சார்பாக 1 2 1001 சிறப்பு பரிசு. தாழையடி கோட்டை காளையார் 800 உரிமையாளர் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி வழக்கறிஞர் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மண்ணின் மைந்தர் கொடிக்குளா ஏனாதி பிரமா அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
ஆற்றலை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, அருமைகள் நாயகனா,
கட்டுதல் நேரியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, அவர் பலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொருத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர் ஆவுடையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற மலேசியா தொழில் அதிபர் மங்கள பிரகதீஸ்வரர் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
ஆத்தோணி சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வேலூர் நகருக்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டினார் மேல வளமே சோழர்கள் துணையோடு அழகாபுரி பட்டி
அழகாபுரிப்பட்டி வேட்டைபுலி அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கலாமா?
வீரமும் விவேகம் ஒரு சேர வெற்றி பெறுவதற்கு வீரர்களே
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது.
முட்டுனா காலில் முட்டு எம்டி மட்டும்னா மாடு வெட்டி
வாங்கி கொடுத்தாச்சு. இன்னொரு முட்டி எட்டி கொடுத்து விட்டா மாடு வெற்றி. வாங்கி கொடுத்தாச்சு.
எந்திரிச்சா காலையில எப்படி
எட்டி கொடுத்து விட்டா மாடு வெற்றிதான். மாடு
எம்டி மட்டும்னா மாட்டுக்காக கைது பண்ணுவாங்க, அப்புறம் மாடு வெட்டி வச்சுருவாங்க. கவனமாக இருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
வீரர்கள் சிறப்பான வீரர்களா, சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருணை நாயகர்களா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா இருந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் ரேடியா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வேட்டையின் காளைக்கு பெருமை சேர்த்தியமா,
கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
காளைகள் கடந்து விட்டனா,
இந்த கடுமையான போட்டியை வென்றது யார்?
வெல்ல போவதியா,
நாட்டிலே உரிமையாளருக்கு எம்டி மட்டும் வடக்கே பிடிக்கூடாது, எம்டி மட்டும் பண்றார். கவனமாக இருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காளைகள் கடந்து விட்டனா,
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்களா,
சிறப்பு எதிர்ச்சி ஒரு சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்புமிக்க வீரர்களா.
என்ன சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எத்தனை டைம் சொல்றாங்க?